Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்ம அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மெயின் பார்த்தீங்கன்னா நம்ம கரண்ட் பில்லை பாதியாக குறைக்கிற அளவுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸுமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக ஒரு நம்ம யூஸ் பண்ணாதே எதனா ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அதுக்கு வந்து ஒரு மூணு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரே ஒரு கற்பூரம், இது வந்து கொஞ்சம் சின்ன கற்பூரம்னால மூணு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதில் கொஞ்சமாக கோடாரி தைலம் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இது சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips ஃப்ரெண்ட். நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா என்ன தான் ஒற்றை அடித்தாலும் அப்பப்போ வந்து ஒற்றை வந்து பிடிச்சிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒற்றை பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ஒற்றை சுத்தமாக பிடிக்காது. அதே சமயத்தில் பல்லி, கரப்பாம்பூச்சி இதுக்கிற தொல்லைங்களும் இருக்காது. ஸோ இப்போ நம்ம தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத சாக்ஸ் எதுனா இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒய்ப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த தண்ணி ரெண்டு சாக்ஸுமே நல்லா முக்குனதுக்கப்புறம் வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, ஆனால் ஈரப்பதம் மட்டும் இருக்கணும் அந்த சாக்ஸில். இப்போ மேல் பகுதியில் இந்த இடத்துல எங்கெல்லாம் வந்து ஒற்றை வந்து அதிகமாக பிடிக்குமோ அந்த இடத்துல இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா ஒற்றையே பிடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மெயின் பார்த்தீங்கன்னா பல்லி கரப்பாம்பூச்சியும் வராது. கற்பூரத்தோட ஸ்மெல் ஆகட்டும், இந்த கோடாரி தைலத்தோட ஸ்மெல் ஆகட்டும், நல்லா பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அழகாக சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம் பாருங்கள். இப்போ அது மட்டும் இல்லாமல் மேலே எதனா டஸ்ட்லாம் இருந்துச்சுன்னா கூடி அழகாக வந்து இந்த மாதிரி அழகாக தேய்ச்சி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா ஸோ எந்த ஒரு அழுக்குமே இருக்காது. இந்த ஓரப்பகுதியெல்லாம் கூடி நீங்கள் இந்த மாதிரி தொடச்சிக்கலாம் பாருங்கள். சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது டிப் நம்பர் டூ பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி முழு தேங்காயெல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம அப்படியே எடுத்து வச்சாலும் சரி ஏன்னா வந்து கெட்டு போயிடும். ஒன்று பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து அழுகிற மாதிரி கூட ஆயிரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதிகமான தேங்காய் வாங்கிட்டீங்க அப்படின்னா நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் ஸ்டோர் பண்ணுங்கள். சூப்பராக பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்கள் வரைக்கும் இந்த தேங்காய் இருக்கும். மெயின் வந்து இந்த தேங்காய் உடைக்கிற ஒரு tips சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் வந்து தேங்காய் சிரட்டிலேருந்து தேங்காய் தனியாக ரிமூவ் ஆகி வரணும்னா நீங்கள் தேங்காய் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கீழே இந்த மாதிரி ரெண்டு முறை தட்டினீங்க அப்படின்னா ஓடு தனியாக தனியாக தேங்காய் தனியாக இந்த மாதிரி வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். மெயின் அடுத்த tips பாருங்கள். இப்போது இந்த தேங்காவை எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் சிரட்டிலேருந்து தேங்காவை தனியாக நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் ஊற்றி எதுவுமே கழுகிடக்கூடாது. நம்ம உடச்சோம் பார்த்தீங்களா, அந்த உடச்ச தேங்காய் அப்படியே வந்து இந்த மாதிரி ரொம்ப மெலிசாக இந்த மாதிரி நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா மாதமானாலும் சூப்பராக இருக்கும். நம்ம தேங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ முழு தேங்காய் வாங்கும்போது அப்பப்போ உடச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நமக்கு வேணும் போது அழகாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்குள்ளே போகலாம்.
டிப் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி விலை அதிகமாக இருந்தாலும் சரி கம்மியாக இருந்தாலும் சரி ஒரு சில டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி அதாவது லைட்டாக அடிப்பட்ட தக்காளி வாங்கிட்டாலும் சரி, ஒரு மாதிரி ரொம்ப பழுத்த தக்காளியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்கிட்டு வந்ததுமே இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. ரொம்ப அதிகமாகலாம் வாங்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் நம்ம அப்படியே வச்சுட்டா ரொம்ப அழுகிரும். ஸோ இப்போ பாருங்கள், லைட்டாக மேலே வந்து கொஞ்சமாக வந்து இதாக அதாவது பழுத்த மாரி ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா ஃபுல்லாகவுமே வந்து பழுத்து போயிடும். ஸோ அந்த இடம் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்குங்க. இது வந்து நம்ம ஒரு சில டைமில் வந்து கம்மியான விலையில் வந்து கொஞ்சமாக அடிப்பட்ட தக்காளியெல்லாம் கூட நம்ம வாங்குவோம்ல. ஸோ அந்த மாதிரி தக்காளியாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி கட் அதாவது எந்த இடத்துல வந்து அடிபட்டிருக்கோ அந்த இடத்துல மட்டும் லைட்டாக இந்த மாதிரி எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா தான் இருக்குது. ரொம்ப வந்து குழ குழன்னு இருந்துச்சுனாலும் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ எப்பொழுதுமே வந்து நம்ம சமையலுக்கு எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி கட் பண்ணி இந்த பாக்ஸில் போட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், தக்காளியெல்லாம் பாக்ஸில் கட் பண்ணி போட்டுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம எங்கே ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரீசரில் தான் வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீசரில் வைக்கிறனால மாதக்கணக்கானாலும் தக்காளி வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ தக்காளி விலைலாம் கம்மியாக இருக்கும்போது இந்த மாதிரி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த டிப்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பூரி ஆகட்டும் எல்லாம் வந்து வடையெல்லாம் நம்ம சுடுறோம் அப்படின்னா நம்ம சுடக்கூடிய அந்த எண்ணெய் சூடானதுமே கொஞ்சமாக லைட்டாக உப்பு மட்டும் போட்டுக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம போடுறதுனால நம்ம செய்யக்கூடிய அந்த பொருளை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெயே ஒட்டாது. அதே சமயத்தில் நல்லா கிறிஸ்பியாக வரும். ஒரு சிட்டிகை அளவு உப்பு போடுறதுனால நம்ம செய்யக்கூடிய பூரியாகட்டும் வடையாகட்டும் உப்பே பிடிக்காது. நம்ம நினைக்கலாம் எண்ணெயில் உப்பு போடுறதுனால உப்பு பிடிக்கும். நம்ம ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை அளவு தான் போட போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வடை சுடும் போது இதே tips நீங்கள் ட்ரை பண்ணி சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த tips பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு மேலே லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான tips பார்க்கலாம் வாங்க. டிப் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி புளியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா இதை எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரொம்ப ஹார்டாக இருக்க புளியெல்லாம் வந்து தனித்தனியாக ரிமூவ் பண்ணி எடுக்க முடியாது. அதுக்காக லைட்டாக கொஞ்சமாக வந்து எண்ணெய் மட்டும் தடவிக்குங்க. எந்த எண்ணெய் வேணால் தடவி வைக்கலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் தடவி நம்ம இந்த மாதிரி தனித்தனியாக எடுக்கிறதுனால புளி ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். நம்ம வெறும் கையிலேயே வந்து நம்ம இந்த மாதிரி பிரித்து எடுக்கிறோம் அப்படின்னா கையில் பார்த்திங்கன்னா கை வலி எடுக்கும், அங்கங்கே குத்திக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி புளியை எடுத்திங்கன்னா தனித்தனியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்ததுக்கப்புறம் அதில் இருக்க அந்த சீட்ஸ் எல்லாமே தனியாக எடுத்துலாம். ஈவன் பார்த்திங்கன்னா அந்த புளியோட ஓடு இருக்கும்ல, அதுவுமே தனியாக எடுத்துடணும். ஸோ எடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு ஜாரில் கல் உப்பு இல்லை சால்ட் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நீண்ட நாட்களுக்கு இந்த புளி வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அந்த சீட்ஸோட ஓடோட வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த புளியில் வந்து வண்டு பூச்சி இந்த மாதிரி வந்துடும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரிலாம் தனித்தனியாக வந்து ரிமூவ் பண்ணி நல்லா வச்சிட்டிங்க அப்படின்னா நீண்ட நாட்களுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த tips பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம்.
டிப் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான மெத்தடில் பூண்டு தோலை எப்படி உரிக்கிறதுன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பூண்டோட சென்டர் பகுதியில் இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா அழகாக வந்து பூண்டு தனியாக தோல் தனியாக கண்டிப்பாக வந்துடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி கூடி நீங்கள் அழகாக தனித்தனியாக ரிமூவ் பண்ணி எடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப் நம்பர் செவன் ஃப்ரெண்ட், நம்ம வீட்டில் கத்தி இல்லை அப்படின்னா இஞ்சியை சூப்பரான மெத்தடில் இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு அழகாக வந்து நீங்கள் மேலே சுரண்டுனீங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா தோல்லாம் தனியாக ரிமூவ் ஆகி வந்துடும். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு சில இஞ்சிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடுக்கு பகுதியெல்லாம் இருக்கும். ஸோ அந்த இடத்துலாம் வந்து அழகாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ஸ்பூனை வச்சு அழகாக இந்த மாதிரி எடுக்கலாம் பாருங்கள். இந்த இடுக்கு பகுதியில் அழகாக வந்து எடுத்து எப்படி க்ளீன் பண்ணி கொடுத்துச்சின்னு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் செவன் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி ரெண்டு மண் பாத்திரம் எடுத்திருக்கேன். ஸோ யூஸ் பண்ணாத இருந்தாலும் எடுத்துங்க, இல்லை யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் எடுத்துக்கங்க. இதில் ரெண்டுத்துலேயுமே வந்து தண்ணி நிரப்பிக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் தான் வைக்க போகிறோம். இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வரக்கூடிய நாட்கள் வெயில் காலன்றனால ஏசி இல்லாமல் இருக்க முடியாது. அதுவும் இல்லாமல் ரொம்ப வெக்கையாக இருக்கும். ஏசி இருந்தாலும் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து கரண்ட் பில்லு வரும். ஸோ இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் நல்லா வந்து ஐஸ் பிடிச்சதுக்கப்புறம் வந்து கீழே நல்ல கனமான துணி போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மண் பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அந்த மண் பாத்திரத்துக்கு மேலே கொஞ்சமாக வந்து கல்லுப்பு போட்டுக்கோங்க. இந்த கல்லுப்பு போடுறதுனால நீண்ட நேரம் இந்த ஐஸ் கட்டி இருக்கும். இதை வந்து நேராக, அதாவது நம்மளோட ஃபேனுக்கு நேராக இதை வைக்கணும். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால நல்ல ரூம் பார்த்திங்கன்னா கூலிங்காக இருக்கும். நீங்கள் நைட் டைமில் கூட இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா நல்ல கூலிங்காக இருக்கும். அது ஒரு சில ரூம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அனல் அடிக்கும், வெக்கையாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே மண் பாத்திரம் அப்படி இல்லை அப்படின்னா கவலையை விடுங்க. இந்த மாதிரி கொட்டாங்குச்சி கூடி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கொட்டாங்குச்சியில் கூடி அழகாக தண்ணியெல்லாம் நிரப்பிட்டு நீங்கள் ஃப்ரீசருக்குள்ளே வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து சூப்பராக ஐஸ் பிடிச்சி கிடைக்கும். இதுவுமே வந்து நீங்கள் நல்ல கனமான துணியோ இல்லை வந்து இந்த மாதிரி ரைஸ் பேக் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஸோ அதில் வந்து துணியை விரிச்சிட்டு இதுக்கு மேலே கூட நீங்கள் அதை வைக்கலாம். இதை வந்து மெயின் பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கு நேராக வைக்கணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இதனால் நம்ம கரண்ட் பில்லையுமே மிச்சப்படுத்தலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ஏழு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டிப்ஸாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கு மேலே லைக் கொடுங்க. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நிறைய பேர் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.